பெருமைமிக்க விளையாட்டிற்கு வழி தேடும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாநாடு இன்று காலை கொழும்பில் நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் இந்த மாநாடு நடைபெற்றது.
ක්‍රීඩාව වෙනුවෙන් පැහැදිලි විධිමත් වග වෙන වග ජාතික අපි අනිවාර්යයෙන් අපේ රටේ ක්‍රීඩාව ඉදිරියට යන්නට නම් ඒ ක්‍රීඩාව සීමිතව තිබෙන අනපන යාවත් කාලීන කරන්න.
விளையாட்டுக்காக தெளிவான பொறுப்பு கூறும் வகையிலான தேசிய கொள்கைக்கு நாம் அடித்தளமிடுவோம். எமது நாட்டில் விளையாட்டுத் துறையை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமானால் அது தொடர்பான சட்டங்களை வலுப்படுத்த வேண்டும். எனவே காலாவதியான சட்டங்களை புதுப்பித்து விளையாட்டில் ஈடுபடுபவர்களுக்கான கொள்கைகளை ஆட்சிக்கு வந்த சிறிய காலப்பகுதியில் செயற்படுத்த எதிர்பார்த்துள்ளோம்.
ඒ නිසා යල් පැන ගිය ක්‍රීඩා පනත යාවත් කාලීන කරන්න. ක්‍රීඩා ක්ෂේත්‍රයට මුහුණ දීමෙන් ක්‍රීඩා ජාතික බලයට පැමිණ කෙටි කාලයක් තුළ ක්‍රියාත්මක කරන්නට අපි සංකේත විධිමත් ආකාරයෙන් දක්ෂ අනුග්‍රාහකත්වය ලබා දීමේ සහන ශක්තිය ආධාර ලබා දීමේ
திறமையானவர்களுக்கு முறையான அனுசரணை வழங்குவதற்கான திட்டங்களை நாம் ஏற்படுத்துவோம். விளையாட்டுத்துறைக்கு தேவையான அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுப்போம். இந்த சந்தர்ப்பத்தில் இணைந்து கொண்டுள்ள விளையாட்டுத்துறை சார்ந்த அனைவருக்கும், நாட்டில் உள்ள துறை சார்ந்த மூவாயிரம் பேருக்கும் உங்களுக்கான உரிய இடத்தை ஏற்படுத்தி கொடுக்க நாம் செயற்படுவோம்.
මේ ක්‍රීඩා ක්ෂේත්‍රයේ යටිතල පහසුකම් සකස්
விளையாட்டுத்துறை வளர்ச்சியடைய வேண்டுமானால் அது அரசியல் சாராததாக இருக்க வேண்டும்.
අද මේ අවස්ථාවට සහභාගී වී සිටින ක්‍රීඩා පුහුණු ක්ෂේත්‍රයේ නිලධාරී මහත්මයා මේ රටේ ඉන්නවා තුන්දහකට ආසන්න.
அதே போன்று விளையாட்டில் உள்ள சூதாட்டம், போதைப்பொருள் பாவனை உள்ளிட்டவற்றை முழுமையாக இல்லாது செய்ய வேண்டும். எமது நாட்டில் தேசிய விளையாட்டு நிதியம் காணப்பட்ட போதிலும் நாம் மேலும் ஒரு நிதியத்தை உருவாக்க யோசனை ஒன்றை முன்வைக்கின்றோம்.
මෙතෙක් කල් ලනක් දෙන ක්ෂේත්‍රයේ කටයුතු කරපු ඔබ අපි අනිවාර්යෙන්ම ඒක වෙනස් කරලා ඔබට ලබා දිය යුතු තැන අධ්‍යයන ක්ෂේත්‍රයේ ලබා දීමේ ක්‍රියාවලිය අපි අනිවාර්යයෙන්ම ක්‍රීඩාව දියුණු වන්නට නම් අපි තරයේ විශ්වාස කරනවා මේ උපරිම අනුග්‍රහය දක්වන යුගය අපි විසිඑක් වෙනිදායින් පසුව බිහි කරනවා කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
கிராமங்கள் வரை உள்ள திறமையான விளையாட்டு வீரர்களுக்கு முன்னேறுவதற்கான அதிகபட்ச உதவிகளை வழங்குவதற்கான வேலை திட்டத்தை இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் நாம் ஆரம்பிப்போம்.